Thalapathy sixty nine, அதாவது இப்போது venkat prabhu இயக்கத்தில் கோட் படத்தில் நடிச்சிட்ருக்க நம்ம thalapathy vijay அவர்கள் இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்ததாக h vinoth இயக்கத்தில் அவர் thalapathy sixty nine படத்தில் நடிக்க போகிறாரு. இப்போதைக்கு இதுதான் கடைசி படம்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போது இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆடியன்ஸ் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா h vinoth அப்படின்னாவே கண்டிப்பாக சமூக அக்கறை கொண்ட விழிப்புணர்வு கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் விஜயோட அரசியல் வருகையை தொடர்ந்து அதற்கு அடித்தளமிடுற மாதிரியான ஒரு பக்கா அரசியல் கதை அப்படின்னும் சொன்னாங்க ஆரம்பத்தில். ஆனால் இப்போ விசாரிக்கும் போது அதுதான் நூறு சதவீத உண்மை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏன்னா vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய படங்களை தொடர்ந்து அரசியல் பேசி தான் இருக்கார். குறிப்பாக கத்தி படத்தில் அந்த கிளைமேக்ஸ் ப்ரெஸ் மீட் அந்த காட்சியாகட்டும், சர்க்கார் மொத்த படமுமாகட்டும் முடிஞ்ச அளவுக்கு அரசியல் பேசி தான் இருப்பார். ஆனால் ஒரு முழு நீள அரசியல் படமாக சர்க்காரில் அது மிஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி மிஸ் ஆனதை இந்த படத்தில் நிச்சயமாக அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறத vijay அவர்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறான். இதற்காகவே h vinothகிட்ட நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணுறாராம். இப்போ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, மக்களுக்காக போராடுகிற ஒரு தலைவன் படுகிற சிரமங்களும் அவஸ்தைகளும், அந்த சிரமங்களையெல்லாம் மீறி மக்களுக்காக எப்படி போராடி மக்களுக்கான நல்வழியை நல் வாழ்க்கையை அவன் எப்படி அமைத்து கொடுக்கிறான் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக விஜய்க்காகவே குறிப்பாக அரசியல் வருகையை கிட்டத்தட்ட பாராட்டி சீராட்டுறதுக்காகவே பண்ணப்பட்ட கதையோ அப்படின்னு தான் இந்த ஒன்லைன் நம்ம கேட்கும் போது தெரியும். ஸோ vijay அவர்கள் எந்த ஒன்லைன் சொன்னால் உடனே டபுள் ஓகே சொல்லுவாரோ அந்த ஒன்லைனை தான் நம்ம h vinoth போய் சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட இந்த படத்தோட திரைக்கதையும் வசனமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த படம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக, கிட்டத்தட்ட அர்ஜுனுக்கு எப்படி முதலனோ அது மாதிரி ஆகுதா, இல்லை ஏற்கனவே அரசியல் படத்தால் சர்க்களை சந்தித்த அந்த சர்க்கார் படம் போல கிட்டத்தட்ட சரிவை சந்திக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மொத்தத்தில் h vinoth vijay இந்த காம்பினேஷனே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.